அதாவது திரையில பார்த்த ஹீரோவா இல்லாம களத்துல யார் ஹீரோவா இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
விஜய் சார்.
செந்தமிழ் சீமான்.
எதனால? சினிமாவை விட்டுருங்க, அரசியல் களத்துல யாரை ஹீரோவா பாக்குறீங்க?
விஜய். விஜய் தான்.
ஹீரோன்றது முத என்ன, அதுக்கான அர்த்தத்தை கொடுங்க.
ஹீரோன்றது
சினிமாவில் நடிச்சிருக்காரு, அது மட்டும் தான் பண்ணியிருக்காரு, வேறு என்ன பண்ணியிருக்காரு?
சீமான் அண்ணன் தான் சொல்ல முடியும். ஏன்னா அண்ணன் தான் அதிகமாக நின்றுருக்காரு.
திரைப்படத்தில் ஹீரோவா இருக்கிற விஜய் அவர்கள் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் முன்னாடி மொதல் நிற்பார், நின்று அந்த பிரச்சனையை தட்டி கேட்பாரு, வில்லனா இருக்கக்கூடிய அவங்கள அழிப்பார். அந்த மாதிரி களத்துல மக்களோட பிரச்சனைக்கு என்னென்ன வந்து நின்று இருக்காரு?
ஆமாம், அவர் தானே சினிமாவில் ஹீரோ.
சினிமா ஹீரோ கேட்கல, நிஜ ஹீரோ கேட்குறேன். களத்துல இருக்க ரியல் ஹீரோ, தரை ஹீரோ.
களத்தில் இருக்க நிறைய ரியல் ஹீரோ அப்படின்னா சீமானை சொல்லலாம்.
சினிமாவில் ஒரு ஹீரோவை பார்த்தீங்கல்ல, அந்த ஹீரோ ஒரு பிரச்சனை நடக்குது மக்களுக்கு, அவர் வீட்டிலேயே உட்காந்துட்டு ஒரு வீடியோவில் ஏ அங்கே இருக்கிற பிரச்சனையை வந்து நான் எதிர்ப்பேன், நான் தடுப்பேன் அப்படி பேசினா அவர் ஹீரோவாக பார்ப்பீங்களா? நேரடியாக வந்து சண்டை போடும் போது ஹீரோவாக பார்ப்பீங்க?
பார்ப்போம். நேரடியாக வந்து ஹீரோவை தான் பார்ப்போம்.
அப்போ உங்கள் நேரடியாக வந்தால் தானே ஹீரோ. அப்போ அந்த ஹீரோவாக என்னென்ன பண்ணியிருக்காரு?
களத்தில் வந்து யாருன்னா சீமான் அண்ணன் தான்.
அவரை ஏன் சொல்கிறீங்க?
அவர் இப்போ ரொம்ப வருஷமாக அவர் அரசியல் பேசிட்டு தான் இருக்கார். எந்த ஒரு பிரச்சனையும் அவர் தான் முதலாளி குரல் கொடுப்பார். ஊடகம் அவரை தப்பாக சித்தரிச்சாலும் அவர் தான் வந்து களத்தில் போராடுற இடத்துல அவர் தான் இருக்கார். உதயநிதி, டிவிகே விஜய் எல்லாம் வந்து ஒரு சேஃப் சோனில் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
என்ன, உதயநிதி அவர்களும் திரைத்துறையிலேருந்து வந்தவங்க தான், விஜய் அவர்களும் திரைத்துறையிலேருந்து வந்தவங்க தான், சீமான் அவர்களும் திரைத்துறையிலேருந்து வந்தவங்க தான். மூணு பேருமே திரைத்துறையிலேருந்து வந்திருந்தாலும் மூணு பேருமே ஹீரோவா இல்லை கதாநாயகனா திரையில், அதாவது சினிமாவில் நடிச்சிருந்தாலும் தரைன்னு ஒன்று இருக்குல்ல, மக்கள் களம், நம்ம இருக்கிற இந்த சமூகம், இந்த சமூகத்தில் உண்மையான ஹீரோவாக யார் இருக்கிறதா பார்க்குறீங்க? அதாவது திரையில் இருக்க ஹீரோவாக கேட்கல, தரையில் யார் உண்மையான ஹீரோவாக இருக்கிறதா பார்க்குறீங்க?
செந்தமிழ் சீமான். செந்தமிழ் சீமான்.
எதனால்?
அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
தானே நான் கேட்குற கேள்வி, இங்கே தரையில் யார் ஹீரோவா, மக்களோட மக்களா, மக்களுக்காக இரு
மக்களாக தரையில் ஹீரோவாக இருக்குது செந்தமிழ் சீமான் மட்டும்தான்.
எதனால் அவரை சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
எப்படி சொல்கிறது, தமிழுக்காக போராடுறாரு, மக்கள் நல்லா கருதி எல்லாத்தையும் நல்லா பேசுகிறாரு. அவர் பே பேசுகிற கருத்துக்கள்லாம் கேட்கணும். மீதி யார் வந்தாலும் இந்த தரைக்கு ஹீரோ யாரும் கிடையாது, அண்ணன் சீமானை தவிர வேறு யாரும் வேறு.
இவர் விஜய்லாம் ஹீரோவா இல்லையா தரையில்?
விஜய் வந்து எப்படி சொல்கிறது, அவர் பேசவே தெரியல. அவர் அரசியல் வந்து என்ன பண்ண போகிறார்? ஒன்றுமே பண்ண போகிறது இல்லை. புரியுதுங்களா?
இவர் சீமானும்
கருத்து முதல்ல அது பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கு அவருக்கு ஒரு மனதைரியமே கிடையாது. புரியுதுங்களா? அவரெல்லாம் பேசில ஒரு புரியுது. சீமானோட கருத்துக்களும் அவரோட செயல்களும் அவரோட நடப்புகளும் சூப்பர். இந்த மண்ணுக்கு மைந்தன், இந்த மண்ணுக்கு ஹீரோ அண்ணன் சீமான் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான்.
உதயநிதி
அவர் எப்படி சொல்கிறது, குடும்ப அரசியல் அது நம்மளுக்கு தேவையில்லாது.
தேவையில்ல. ஆனால் அவங்க தானே ஆட்சி பண்ணுறாங்க.
எவ்வளோ அவங்க ஆட்டம் எவ்வளோ நாளைக்கு ஆட போகிறாங்க? கொஞ்ச நாளில் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் க களத்தில் பார்ப்போம், அண்ணன் சீமான் தான் வருவார்.
அதாவது திரையில பார்த்த ஹீரோவா இல்லாமல் களத்தில் யார் ஹீரோவா இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
விஜய் சார் தான்.
விஜய் சார். என்னென்ன விஷயத்துல அவர் ஹீரோவா அங்கே களத்தில் இருந்திருக்காரு?
என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது ப்ரோ.
ஏதாவது ஒரு ரெண்டு.
இப்போ வந்துட்டு உதயநிதியை போய் நம்ம டச் பண்ணிலாம் பேச முடியாதுல்ல. விஜய் வந்து அப்படி பேசலாம் நம்ம.
பேசுறதுனாலே ஹீரோ இல்லக்கா.
ஆஹா, அப்படி கிடையாது, அதை சொல்லலை, எங்களோட காமன் இதை சொல்கிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்துட்டு விஜய் சார் வந்துட்டு வரது வந்துட்டு பெரிய இதுவாக இஷ்யூவாக பேசுகிறாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன்னா, மூணு மாசத்துல வந்தது உதயநிதிக்கும் தானே இப்போ வந்துட்டு துணை முதலமைச்சர் போஸ்டிங் கொடுத்துருங்க. யாராவது புதுசாக ஒருத்தவங்க வரணும்ல. விஜய் வரதுல என்ன தப்பு இருக்கு?
நம்ம வர்றது எதிர்ப்பு ஆதரவு அதை இன்னைக்கு நம்ம பேசலை. இன்னைக்கு பேசுறது
மக்களோட மக்களாக இருக்கார் ப்ரோ. விஜய் சார் வந்து மக்களோட மக்களாக இருக்காரு.
என்னென்ன பிரச்சனைகள்ல மக்களோட மக்களாக போய் நின்று இருக்காரு.
நிறைய பிரச்சனை இருக்காரு. அந்த அனிதாவோட சம்பவம் எடுத்துக்கோங்க, போய் பார்த்தாரு.
அது அவர் திரையில ஒரு ஹீரோவா இருக்கும்போது. நான் கேட்கறது அரசியல் களத்தில் வந்ததுக்கப்புறம் இப்போ
ஆ விவசாயிங்க வி- விவசாயிங்களை கூப்பிட்டு இது கொடுத்தாருல, எல்லாத்துக்கும் ஆதரவா இது பண்ணி பேசி இது பண்ணாருல
அவர் மாநாடு நடந்த இடத்துல இடம் கொடுத்த விவசாயிகளுக்கு கொடுத்தாரு, மற்ற விவசாயிகளுக்கு என்ன பண்ணாரு?
ப்ரோ. ஒரு தடவை நீங்க சான்ஸ் ஏதாவது கொடுத்தாதான் ப்ரோ எல்லாமே பண்ணுவாங்க. இதுவுமே வந்துட்டு இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க,
சே நான் இருங்க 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 சான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு என்ன பண்ண போறாங்கன்னு கேட்கல. சான்ஸ் கொடுக்காத முன்ன அவங்க மக்களுக்காக என்ன ஹீரோவாக இருந்திருக்காங்க? இப்போ ஒரு திரைப்படம் எடுத்துக்கினீங்கன்னா திரைப்படத்தில் ஹீரோவாக இருக்கிற விஜய் அவர்கள் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் முன்னாடி மொதல் நிற்பார், நின்று அந்த பிரச்சனையை தட்டி கேட்பார், வில்லனாக இருக்கக்கூடிய அவங்கள அழிப்பார். அந்த மாதிரி களத்தில் மக்களோட பிரச்சனைக்கு என்னென்ன வந்து நின்று இருக்காரு?
இதுவரையும் நிக்கல, இதுக்கப்புறம் நிப்பாருன்னு நாங்க நம்புறோம், அவ்வளவுதான். இதுவரையும் நின்னதில்லை, இதுக்கார இதுக்கப்புறம் நிப்பாரு அப்படின்னு நாங்க நம்புறோம், முழுசா நம்புறோம், கண்டிப்பா நம்புறோம்.
இதுக்கப்புறம் நிற்பாருன்னு நம்புறீங்க. இவங்க மூணு பேரும் திரைத்துறையிலேருந்து வந்திருந்தாலும் திரைத்துறையில் ஹீரோவா இல்லை சைடு ரோல் ஏதோ ஒரு ரோலில் நடிச்சிருந்தாலும், அதாவது சினிமாவில் இருந்து வந்தாலுமே இங்கே அதாவது களத்தில் மக்கள் மத்தியில் யார் உண்மையான ஹீரோவாக இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
ம் இப்போ விஜய் தான்.
விஜய் தான் ஹீரோவா மக்கள் களத்தில் என்னென்ன பண்ணியிருக்காரு?
அவரா சினிமாவில் நடிச்சிருக்காரு, அது மட்டும்தான் பண்ணியிருக்காரு, வேறு என்ன பண்ணியிருக்காரு?
என்னோட கேள்வி, சினிமாவில் ஒரு ஹீரோ தான்.
ம் ஆமாம்,
ஒரு கதையில் ஒரு டைரக்டர் இயக்கக்கூடிய படத்தில் அந்த கதையில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோ, டைரக்டர் சொல்கிறத அவர் பண்ணுவார்.
சரி சரி பண்ணுவார்.
களத்தில் மக்கள் பிரச்சனைக்கு என்னென்ன நின்று போராடி இருக்காரு, மக்களோட மக்களாக நின்று
இது வரைக்கும் எதுவும் பண்ணலை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றும் பண்ணலை.
பண்ணலை.
ஆமாம், அரசியல்னு வந்ததுக்கப்புறம் தான் ஒன்று ரெண்டு இன்சிடெண்ட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, வேறு எதுவும் பண்ணல.
அப்புறம் அவரை ஹீரோன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அவர் தானே சினிமாவில் ஹீரோ.
சினிமா ஹீரோ கேட்கல, நிஜ ஹீரோ கேட்குறேன்.
ம்
களத்தில் இருக்க ரியல் ஹீரோ, தரை ஹீரோ
கள களத்தில் இருக்க நிறைய ரியல் ஹீரோ அப்படின்னா சீமானை சொல்லலாம்.
சீமான.
ம் ரொம்ப நாளாக இருக்கார்,
எதனால அவரை சொல்லுவீங்க? இல்லை ரொம்ப நாள் இருக்கிறதுனாலே ஹீரோன்னு சொல்லிடலாமா?
சினிமாவை விட்டுட்டு வெளியே வந்துட்டார், முழுசாக அரசியலில் ஈடுபாடு ஈடுபாடோடு இருக்கார், அதனால சொல்லலாம்.
இல்லை அவர் ஹீரோன்னு சொல்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம்ல, இதனால ஹீரோன்னு சொல்லலாம்.
நிறைய வந்து க போராட்டங்கள் நடத்தியிருக்காரு.
ஜனங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து சிறப்பாக இருக்கணுன்ட்டு நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காரு,
ம் ம் நிறைய போராடுறாரு.
போகிறாரு.
இவர் உதயநிதி
உதயநிதி இப்போ வந்தவர் தானேங்க,
இப்போ வந்தவர் தான், அவரும் ஹீரோ இல்லையா?
அவரு ஹீரோ தான். இருந்தாலும் அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, அவங்க தாத்தா இருந்தார், அவங்க அப்பா இருந்தார், அதுக்கப்புறம் அவர் உதயநிதி இருக்கார். அதனால தான் அவருக்கு வாய்ஸே தவிர சீமான் மாதிரியோ விஜய் மாதிரியோ இந்த மாதிரி இதில் எதுலேயுமே இல்லாமல் இருந்து அவர் வரலையே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
எனக்கு சீமான் பேச்சு ரொம்ப பிடிக்கும். சீமானை தானே பார்க்குறேன்.
இல்லை பேசுறதுனால சொல்ல, இப்போ ஒரு ஹீரோன்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அங்கே போய் நிற்கிறது, தடுக்கிறது, மக்களுக்காக போராடுறது, மக்களுக்கான உதவிகளை செய்யறது, இதை வச்சு தானே நம்ம திரையில ஒரு ஹீரோவை பார்க்குறோம். அந்த மாதிரி காலத்தில் யார் இந்த மூணு பேரில் யாரை பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, சீமான் தான் பார்த்து நிறைய இது பண்ணியிருக்காரு.
நிறைய பண்ணியிருக்காரு.
அது இப்போ தான் விஜய் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி சீமான் மூணு எலெக்ஷன் பார்த்து பார்த்துருக்காரு. இது வரையும் தனியாக நின்றுருக்காருல்ல, அதுதான் அவர் சொல்கிறேன்.
ம் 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 என்னென்ன விஷயங்களுக்கு வந்து மக்களோட மக்களாக அவர் போய் நின்று இருக்காரு?
நிறைய பிரச்சனை நின்றுருக்காரு. நிறைய பிரச்சனை. இப்போ இந்த பேனா வைக்கிறது கூட அவர் தான் சொன்னார், பெண்ணை வச்சா உடைப்பேன் அப்படின்னு சொன்னார்.
ம் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு.
அதுமாரி நிறைய விஷயம் சொல்கிறேன்.
அவரை தான் ஹீரோவாக பார்க்குறீங்களா?
ஆமாம்,
இவங்க உதயநிதி, விஜய் அவர்கள்
அவங்களையும் அவங்களையும் நல்லா தான் ப்ரோ பார்க்குறேன். எனக்கு இவரை பிடிக்கும், அவ்வளோதான்.
நல்லா தான் இவரை பிடிக்கும். நன்றி நன்றி. களத்தில் யார் ஹீரோ?
களத்தில் யார்? டிவிகே தான், விஜய் தான்.
விஜய் தான் ஹீரோ. ஹீரோவாக இருக்கிறதுக்கு
நான் ஒரு ஃபேனாக எதுவும் சொல்லலை, நான் ரியாலிட்டி தான் சொல்கிறேன். இப்போத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனசில் விஜய் தான் இருக்கார்.
ஒரு ஹீரோன்றவங்க மக்களுமே இப்போ தவறாக கூட புரிஞ்சுக்கலான்னு வச்சுக்கோங்க. படத்தில் பார்த்த அதே பார்வையோட இங்கே தரையிலுமே பார்க்கலாம் ஒரு ஹீரோவா, ஓகேவா? அது இல்லை பிரச்சனை. நான் கேட்குறது இப்போ படத்தில் ஒரு ஹீரோன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ விஜய் விஜயோட துப்பாக்கி படம் எடுத்துப்போம். தீவிரவாத சக்திகள் நம்ம இந்திய நாட்டையே வந்து அந்த குண்டுலாம் வச்சு தகர்க்கணும்னு நினைக்கும் போது ஒரு ஹீரோவாக போய் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துவார், காப்பாற்றுவார். உதாரணத்துக்கு கத்தி எடுத்துக்கிட்டாலும் ஒரு கிராமத்தையே கார்பரேட் கம்பெனி அழிக்கணும், விவசாய நிலங்களை அழிக்கணும்னும் போது போராடி மீட்பார். அப்போது மக்களுக்காக நிற்கும் போது அவரை ஹீரோவாக நம்ம பார்க்குறோம். நம்ம பேசுறதை அவர் பேசும்போது அவர் ஹீரோவாக பார்க்குறோம். களத்தில் யார் அதை பேசுகிறான்னு கேட்குறேன். களத்தில் யார் போராடுறான்னு கேட்குறேன்.
களத்தில் வந்து யாருன்னா சீமான் அண்ணன் தான்.
அவரை ஏன் சொல்கிறீங்க?
அவர் இப்போ ரொம்ப வருஷமாக அவர் அரசியல் பேசிட்டு தான் இருக்கார். எந்த ஒரு பிரச்சனையும் அவர் தான் முதலாளி குரல் கொடுப்பார். ஊடகம் அவரை தப்பாக சித்தரிச்சாலும் அவர் தான் வந்து களத்தில் போராடுற இடத்துல அவர் தான் இருக்கார். உதயநிதி, டிவிகே விஜய் எல்லாம் வந்து ஒரு சேஃப் சோனில் இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா அவங்க வந்து ஒரு அரசியல் பின்புலத்தில் இல்லை இருந்தாலும், விஜய் வந்து நடிகராக பின்புலத்தில் இருந்தாலும், இவர் அரசியல் பின்புலத்தில் இருந்தாலும், சீமான் எந்த ஒரு இது இல்லாமல் அவர் பதினஞ்சு வருஷமாக தமிழக அரசியலில் அவர் முன்னாடி நிற்கிறாருன்னு நான் பார்க்குறேன்.
களத்தில் நிற்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
களத்தில் நிற்கிறாரு. ஆமாம்.
மக்கள் மத்தியில் யார் ஹீரோவாக மக்களோட மக்களாக இருக்காங்க, மக்களுக்காக போராடுறாங்க?
அப்படி பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அண்ணன் தான் சொல்ல முடியும். ஏன்னா அண்ணன் தான் அதிகமாக நின்றுருக்காரு.
சீமான் அவர்கள். ம்
விஜயா அவரால் வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவரோட கமிட்மெண்ட் வேறு. அண்ணன் சீமான் அண்ணன் இந்த அரசியலுக்குன்னு அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்துட்டார். அதனால அவர் நிறைய விஷயங்கள்ல மக்களோட அவர் நின்றுருக்காரு. தளபதி இப்போ தான் வராரு, இனிமேல் தான் அவர் நிற்பார்.
ம் சீமான் அவர்களை எதனால் சொல்கிறீங்க?
எல்லாமே அவர் இப்படி நம்ம நம்ம நமக்கு வந்து அந்த தனிப்பட்ட அறிவுலாம் கிடையாது.
என்னென்ன போராட்டத்தில் நின்று இருக்காரு அவர்?
பொதுவாக நம்ம இப்போ பார்க்கும்போது சீமான் அண்ணனை பார்க்கும்போது ஒரு வியப்பு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு. இப்போ என்னைய கேட்டிங்க அப்படின்னா நான் அண்ணனை வந்து நேர்லையோ இல்லை அண்ணன் ஸ்பீச்சோ இல்லை எதுலேயுமே போய் நேரில் பார்த்ததில்ல. தனிப்பட்ட முறையில் இப்போ நம்ம மொபைல் யூஸ் பண்ணும்போது அதிகமாக வர்றது பார்த்திங்கன்னா சீமான் அண்ணன் பேச்சு தான் வருது. அந்த பேச்சை கேட்கும்போது அவர் நிற்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால நான் ம் ம் நான் அவர் இருக்க மாதிரி தெரியுது.
மக்கள் மத்தியில் ஒரு ஹீரோவாக அவர் செயல் இவர் உதயநிதி அவர்கள்
ம், அதை பற்றி அந்த அளவுக்குலாம் நமக்கு தெரியாதுங்க.
யாரை ஹீரோவா பாக்குறீங்க அரசியல் களத்துல? சினிமாவை விட்டுருங்க, அரசியல் களத்துல யாரை ஹீரோவா பாக்குறீங்க?
விஜய். விஜய் தான்.
ஹீரோன்றது முத என்ன, அதுக்கான அர்த்தத்தை கொடுங்க.
ஹீரோன்றது என்ன சொல்றது? இப்போ நான் ஒரு நாலு பேருக்கு ப்ராப்ளம்னா அதில் வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க குரல் கொடுக்கணும்ல, பேசி நடுவில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அவங்க தான் ஹீரோன்னு சொல்லுவோம்.
அவங்க தான் ஹீரோ.
ஓகே.
விஜய் அப்படி வந்த காலத்துக்கு அப்புறம் இங்க என்னென்ன பிரச்சனைகளை எதிர்த்து பேசியிருக்காரு, மக்களோட மக்களா நின்று இருக்காரு?
இப்போ எல்லா ப்ராப்ளமுமே அவர் ஃபேஸ் பண்ணி தான் இருக்காரு.
எதனா ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
ஒன்று ரெண்டுனா
இப்போ வந்துட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்துட்டு இப்போ ரொம்ப அதிகமாக நடக்குதுன்னா இப்போ வந்துட்டு அதுக்கு அகைன்ஸ்டாக வந்துட்டு என்னென்ன பேசணுமோ, அதாவது ஒரு உமன்ஸ்க்கு என்னென்ன சேஃப்டி கொடுக்க முடியுமோ எல்லாமே அவங்க கொடுக்கறதா அவங்க பேசியிருக்காங்க.
எங்க பேசியிருக்காங்க?
இப்போ மாநாடு அப்புறம் இந்த ப்ரெஸ் மீட் எல்லாத்துலேயுமே பேசியிருக்காங்கண்ணா.
களத்துல அரசு இங்க போராட்ட களத்துல என்னென்ன போராடி இருக்காங்க?
போராட்ட காலத்தில் என்னென்ன போடியிருக்காங்க? ம் எனி ஐடியா?
இப்போ சினிமால ஒரு ஹீரோவை பார்த்தீங்கல்ல, அந்த ஹீரோ ஒரு பிரச்சனை நடக்குது மக்களுக்கு, அவர் வீட்டிலேயே உட்காந்துட்டு ஒரு வீடியோல ஏ அங்க இருக்கிற பிரச்சனையை வந்து நான் எதிர்ப்பேன், நான் தடுப்பேன் அப்படி பேசினா அவர் ஹீரோவா பார்ப்பீங்களா? நேரடியா வந்து சண்டை போடும் போது ஹீரோவா பார்ப்பீங்களா?
ஹீரோவை பார்ப்போம். நேரடியாக வந்து ஹீரோவை தான் பார்ப்போம்.
அப்போ உங்க நேரடியா வந்தா தானே ஹீரோ.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ அந்த ஹீரோவா என்னென்ன பண்ணியிருக்காரு?
அது இன்னும் அவர் பண்ணலை, எதுவுமே பண்ணல தான்.
அப்போ யார் ரியல் ஹீரோ?
உதயநிதி தான். உதயநிதி தான்.
உதயநிதி என்னென்ன ஹீரோவா?
இல்ல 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 விஜய் வந்துட்டு செஞ்சாலும் செய்யாட்டியும் அவர் வந்துட்டு எப்பயுமே ஹீரோ தான்.
சீமான் சீமான்
உதயநிதி வந்துட்டு வந்திருக்காரு. இல்ல இல்ல
சினிமாவை விட்டுருங்க, அங்கேருந்து வெளியே வாங்க. மொத சினிமால ஒரு ஹீரோ தான், எனக்கும் பிடிச்ச ஃபேவரேட் ஹீரோ தான், அது சினிமா. இந்த களம் மக்கள் களம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஒரு இயக்குனர் சொல்றதை விஜய் கேட்டு நடிக்கிறாரு. சிறந்த நடிகர் தான், நமக்கு பிடிச்சிருக்கு தான். ஒருத்தவங்க சொன்னதை அவர் பண்ணியிருக்காரு ஹீரோ. இங்க அவரா என்ன பண்ணியிருக்காரு?
என்ன பண்ணிருக்காரு?
இன்னும் அவர் இன்னும் எதுவுமே பண்ணல தான்.
அப்ப யார் ஹீரோ?
அந்த டைம் பார்த்தா சீமான் தான் இருப்பார்.
அவரை எதனால ஹீரோன்னு சொல்றீங்க?
ஆ இல்லை, அவர் நிறைய இது பேசியிருக்காரு, தைரியமாக பேசியிருக்காரு, நிறைய இது போ எடுத்திருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர்.
அதான் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு சொல்லுங்கக்கா, சும்மா மேம்போக்கா சொல்லக்கூடாதுல்ல.
எதுன்னு டக்குன்னு வரலையே. ஃபஸ்ட்டு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு கொண்டு வந்தார் அவர். ஃபஸ்ட்டு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ஒரு இது பண்ணி மோட்டிவேட் பண்ணி வந்தார், அரசியல் வரணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சீமான் தான் வந்திருந்தார். அந்த மாதிரி
ம் ம்.
போராட்ட களம்னு எதுவும் பார்க்குறீங்களா அவரை?
எனக்கு தெரியல, நான் இன்னும் அந்த அளவுக்குலாம் பார்க்கல. அவர் ரொம்ப டீப்பாலாம் பார்க்கல.
பார்க்கல. சரி, இனி வரும் காலங்களில் டீப்பாக அரசியல் களத்தை கவனித்து யார் டீப்பாக மக்களோட மக்களாக நிற்கிறாங்க, மக்களுக்காக பேசுகிறாங்க அப்படின்றத பார்த்து அவங்கள ஹீரோவாக அரசியல் களத்தில் தேர்ந்தெடுங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சினிமாலேருந்து யார் வேணாலும் வரட்டும், அவங்க ஹீரோ சினிமாவில் மட்டும்தான், இங்கே இல்லை. நன்றிக்கா.
Thank you.